எல்லாருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகள் பத்து மாசம் கழிச்சு இந்த ஹரிநாடார் பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா மத்திய சிறையிலிருந்து இன்னைக்கு விடுதலையாகி வந்திருக்கிறேன். அதுவும் ஒரு சாதாரண ஒரு மோசடி வழக்குக்கு ஒரு முப்பது நாள் அறுபது நாள்ல பெயில் கொடுக்கக்கூடிய நீதிமன்றங்கள் ஹரிநாடாரை அரசியல் காழ்ப்புணர்ச்சியினால இந்த இரண்டு ஆண்டுகள் பத்து மாதமா காலதாமதப்படுத்தி இந்த ஜாமீனை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. நான் கைது செய்யப்பட்டு சிறைக்கு போன நாள்ல இருந்து இன்னைக்கு விடுதலையாகி வெளியே வரக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் என்னோட ஜாமீனுக்காக தொடர்ந்து பல இன்னல்களெல்லாம் தாண்டி பல அவப்பெயர்களெல்லாம் கடந்து பொருளாதார ரீதியா கஷ்டப்பட்டு பல வகைகள்ல பலர்களோட மிரட்டல்களுக்கெல்லாம் அதை எதிர்த்து என்னோட அன்பு மனைவி மஞ்சு எனக்காக நான் சிறைக்கு சென்ற நாள் முதல் இன்று வெளிவரக்கூடிய நாள் வரைக்கும் எனக்காக கஷ்டப்பட்டு பாடுபட்டாங்க. முதல்ல அவங்களுக்கு என்னோட நெஞ்சார்ந்த நன்றியையும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்துல நாடார் சமுதாயத்தை சார்ந்த இரத்த உறவுகள் பலர் பல வேறு மாதிரி காரணங்களை சொல்லி எனக்கு அவப்பெயரை ஏற்படுத்துறதா இருக்கட்டும், அல்லது நான் வெளிவரக்கூடாது சிறைக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட கூட பலர் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாலும் சமுதாய உணர்வோட ஹரிநாடார் எப்படிப்பட்டவர், ஹரிநாடார் சமுதாயத்துக்கு என்ன செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்த சமுதாய நல்ல உள்ளங்கள் நான் வெளிவரணும்னு உண்மையிலேயே உணர்வு பூர்வமா நின்னாங்க. அவங்களுக்கும் இந்த நேரத்துல என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு சிறையிலிருந்து வெளிவரதுக்காக ஜாமீன் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ண அத்துணை வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்துல நன்றி சொல்ல கடமைப்படுறேன். என் மேல அதாவது ஆலங்குளம் தொகுதியில முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குகளை ஹரிநாடார் எடுத்துட்டாரு அப்படிங்கிற தெரிஞ்ச ரெண்டாவது நாள்ல என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. இது அரசியல் சூழ்ச்சி எந்த மாதிரிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதை நான் விரிவா கண்டிப்பா நான் ஒரு ஒரு நாளைக்கோ நாளைக்கு மறுநாளோ நான் ஒரு பேட்டியில நான் எல்லாமே நானே தன்னிச்சையா கொடுப்பேன்.
இந்த புகாரை கொடுக்கறதுக்கு காரணமா இருந்தவங்களும் சரி, இந்த புகாரை அளித்த கம்ப்ளைண்டர் அவருக்குமே நான் அந்த நேரத்துல நான் நன்றி சொல்றேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இரண்டு ஆண்டுகள் பத்து மாதம் எனக்கு இந்த சிறை வாழ்க்கை வந்து நிறைய விஷயங்களை கத்துக் கொடுத்துருக்கு. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் என் கூட பணத்துக்காக பழகுனா, யார் உண்மையா பழகுனா, பணத்துக்காக வேலை செஞ்சவங்க எந்த மாதிரி, நட்புக்கு துரோகம் பண்ணவங்க எந்த மாதிரி, நம்பிக்கை துரோகிங்க எத்தனை பேரு, அந்த மாதிரி நிறைய பேரை எனக்கு இந்த சிறை வாழ்க்கை கத்துக் கொடுத்துருக்கு. எல்லாமே ஒரு படிப்பினை தான். ஆஹ் இன்னும் ஒருபடி மேலதான் வந்து நான் சமுதாய பணியாற்றுவேன். எனக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்களித்த ஆலங்குளம் தொகுதி நாடார் சமுதாய சொந்தங்களுக்கும் ஆலங்குளம் தொகுதி வாக்காளர் பெருமக்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல கூற கடமைப்படுறேன். அது மட்டும் இல்லாம இந்த சட்ட ரீதியா சில விஷயங்களை இங்க கர்நாடகா மாநிலத்துல இருந்து செய்ய சொல்லி நீதிமன்ற உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அந்த உத்தரவுகளை இந்த ஒரு வாரத்துக்குள்ள நான் சரி பண்ணிட்டு உடனடியா ஆலங்குளம் தொகுதி மக்களுக்கு வந்து நன்றி சொல்வதுதான் என்னோட முதல் கடமை அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல கூறிக்கொள்ள கடமைப்படுறேன். மீண்டும் ஒரு முறை சிறைக்கு சென்ற நாள் முதல் நான் வெளிவரக்கூடிய இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்காக எவ்வளவோ கஷ்டங்கள்ல எல்லாம் தாண்டி எனக்காக கூட நின்ன, ஆஹ் அதை திரும்ப திரும்ப நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க. என் கூட இருந்த சர்க்கிளே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கஷ்டங்கள் எல்லாம் தாண்டி வேற ஒரு நாட்டு பெண், மலேசியா பெண்ணா இருந்தால் கூட ஆஹ் ஒரு இந்தியனை காப்பாற்றணும், ஒரு கஷ்ட காலத்துல அவர் கூட நிக்கணும், ஆஹ் நம்ம கணவருக்கு பல பேருக்கு கூட பழகினவங்களே துரோகம் பண்ணிட்டாங்களேங்கிறதெல்லாம் பார்த்து எனக்கு பக்கபலமா நின்று சப்போர்ட் பண்ண என்னோட அன்பு மனைவி மஞ்சுவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.